கல்லூரி படிப்பை முடித்த கையோடு வேலைக்கான நேர்முகத் தேர்வுக்கு செல்வதாக கூறிவிட்டு சென்ற செல்ல மகள் கொடூரர்களால் கொலை செய்யப்பட்டு எரிக்கப்பட்டதைக் கண்டு தாய் கதறியழும் காட்சிகள்தான் இவை. பெரம்பலூர் மாவட்டத்தை சேர்ந்த அந்தோணிசாமி கலா தம்பதியருக்கு 2 மகன்கள், ஒரு மகள் உண்டு. மகள் மீரா ஜாஸ்மினின் கல்லூரி படிப்பிற்காக திருச்சி சீனிவாச நகர் பகுதியில் வாடகைக்கு வீடு எடுத்து வசித்து வந்தனர். MSc கணிதம் பயின்று வந்த மீரா ஜாஸ்மின் கடந்த ஏப்ரல் மாதம் கல்லூரி படிப்பை முடித்துள்ளார். இந்த நிலையில் சம்பவத்தன்று காலை மீரா ஜாஸ்மின் பெற்றோர்களிடம் நேர்முக தேர்வுக்கு செல்வதாக கூறிவிட்டு சென்றுள்ளார். இரவு நேரமாகியும் வீடு திரும்பாததால் சந்தேகமடைந்த பெற்றோர் தங்கள் பகுதிக்குட்பட்ட அரசு தலைமை மருத்துவமனை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். போலீசார் மீரா ஜாஸ்மின் பயன்படுத்திய செல்போன் டவர் எந்த பகுதியில் இருக்கிறது என ஆய்வு செய்தனர். அப்போது சனமங்கலம் காப்புக்காட்டு பகுதியில் சிக்னல் காட்டியதால் அங்கு சென்ற போலீசார் அந்த பகுதியில் மீரா ஜாஸ்மின் எரிந்த நிலையில் கொலை செய்யப்பட்டு சடலமாக கிடப்பதை கண்டுபிடித்தனர். இதையடுத்து ஆடையின்றி கருகிய நிலையில் காணப்பட்ட மீரா ஜாஸ்மினின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு தலைமை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அரசு தலைமை மருத்துவமனையில் மீரா ஜாஸ்மின் உடலை பார்த்து அவரது தாய் கதறி அழுதது அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் மீரா ஜாஸ்மினை கொலை செய்த பின்னர் அடையாளம் தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காக பைக்கில் உள்ள பெட்ரோலை ஊற்றி எரித்தது தெரிய வந்தது. அதேபோன்று இறந்து கிடந்த பெண்ணின் அருகில் 2 பியர் பாட்டில்கள் இருந்துள்ளன. கொலை செய்யப்பட்ட மீரா ஜாஸ்மினின் செல்போனில் கடைசியாக அழைத்தது யார் என்ற விவரங்களை சேகரித்த போலீசார் விசாரித்த போது பள்ளிப்பருவ காதலால் நிகழ்ந்த கொடூர பழிக்கு பழி சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்தது.
பெரம்பலூரில் மீரா ஜாஸ்மின் 10ஆம் வகுப்பு படித்த போது அவரது தோழியின் சகோதரன் அவரை காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த காதல் விவகாரம் தெரிய வந்ததும் மீரா ஜாஸ்மினின் பெற்றோர் அந்த பையனை சப்தம் போட்டிருக்கிறார்கள். இதனால் அவமானப்பட்ட அந்த மாணவன் தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. அதன் பிறகு மீரா ஜாஸ்மின் குடும்பத்தினர் பெரம்பலூரில் இருந்து திருச்சிக்கு வந்த நிலையில் உயிரிழந்த அந்த பையனின் சகோதரி மீரா ஜாஸ்மினுடன் கல்லூரியில் படித்து வந்ததாக கூறப்படுகிறது. மேற்படிப்பு முடிந்து மீரா ஜாஸ்மினின் தோழிக்கு கடந்த ஆண்டு திருமணம் முடிந்த நிலையில் அவருக்கு குழந்தை பிறந்த தகவல் அறிந்ததும் வீட்டுக்கு தெரியாமல் தோழியை பார்க்க சென்றுள்ளார் மீரா ஜாஸ்மின் என்கிறார்கள் காவல்துறையினர். வீட்டில் நேர்முகத் தேர்வுக்கு செல்வதாக கூறிவிட்டு தோழியை சந்திக்க தனியார் மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். அங்கு மீரா ஜாஸ்மினுக்காக உயிரை விட்ட பையனின் பள்ளிக்கால நண்பர்கள் இருவர் உடன் இருந்ததாக கூறப்படுகிறது. அவர்கள் மீரா ஜாஸ்மினிடம் நல்ல விதமாக பேசி பேருந்து நிலையம் அழைத்துச் செல்வதாக கூறி பைக்கில் ஏற்றி அழைத்துச் சென்றதாக கூறப்படுகிறது. ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் வாயை பொத்தி காப்புக்காட்டு பகுதிக்குள் தூக்கிச் சென்று மீரா ஜாஸ்மினை சித்திரவதை செய்து கொலை செய்ததாகவும் அவரது உடல் அடையாளம் தெரியக்கூடாது என்பதற்காக பைக்கில் இருந்து பெட்ரோலை எடுத்து மீரா ஜாஸ்மினின் உடலில் ஊற்றி தீ வைத்துவிட்டு தப்பிச் சென்றதும் தெரிய வந்ததாக போலீசார் தெரிவித்தனர். கொலையாளிகள் இருவரையும் போலீசார் ரகசிய இடத்தில் வைத்து விசாரித்து வருவதாகவும் உண்மையிலேயே நண்பன் சாவுக்கு பழிக்கு பழியாக இந்த கொலை நடந்ததா அல்லது வேறு காரணமா என்றும் இந்த கொலை சம்பவத்தில் வேறு யாருக்காவது தொடர்பு உள்ளதா என்ற கோணத்திலும் போலீசார் புலன் விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். பாலிமர் செய்திகளுக்காக மண்ணச்சநல்லூர் செய்தியாளர் வள்ளி மணவாளன் மற்றும் வேல்ராஜ். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.